பெருசு இவ ஆள் புதுசு, வழியோ தினுசு, இருப்பு மனசு. ஹே! உள்ளார குத்தமில்ல சுத்தமில்ல பத்தமில்ல குத்தமில்ல சுத்தமில்ல குத்தமில்ல சுத்தமில்ல ஆகாத தூரமில்ல சோகமில்ல பரமில்ல சோகமில்ல பரமில்ல சோகமில்ல பரமில்ல. கொஞ்சம் நல்ல மாதிரி ரொம்ப வேற மாதிரி மாறி தங்க மாதிரி மொச்ச சிங்கம் மாதிரி மாறி கொஞ்சம் நல்ல மாதிரி ரொம்ப வேற மாதிரி மாறி தங்க மாதிரி மொச்ச சிங்கம் மாதிரி.
கண்ணான கண்ணே கண்ணான கண்ணே என் மீது சாயவா, புண்ணான நெஞ்சை பொன்னான கையால் பூ போல நீவவா. நான் காத்து நின்றேன் காலங்கள் தோறும் என் ஏக்கம் தீருமா? நான் பார்த்து நின்றேன் பொன்வானம் எங்கும் என் மின்னல் தோன்றுமா? தண்ணீராய் மேகம் தூரும் கண்ணீர் சேரும் கற்கண்டாய் மாறுமா? ஆராரிராரோ ராரோ ராரோ ஆராரிராரோ ஆராரிராரோ ராரோ ராரோ ஆராரிராரோ ஆராரிராரோ ராரோ ராரோ ஆராரிராரோ ஆராரிராரோ ராரோ ராரோ கண்ணான கண்ணே கண்ணான கண்ணே என் மீது சாயவா, புண்ணான நெஞ்சை பொன்னான கையால் பூ போல நீவவா. அலைக்கடலின் நடுவே அலைந்திடவா தனியே, படகெனவே உனையே பார்த்தேன் கண்ணே. புதை மணலில் விழுந்தே புதைந்திடவே இருந்தேன், குறுநகையை எறிந்தே மீட்டாய் என்னை. விண்ணோடும் மண்ணோடும் மாடும் பெரும் ஊஞ்சல் மனதோரம், கண்பட்டு நூல் விட்டு போ.
விரட்டி பட்டையடு நொறுங்கனுண்டா மோனே, உரிமை போட்டையனு இறங்கி வானே, முடிய களைச்சு விட்டு நீ நடந்து போன நரம்பு பொறிச்சுக்குதே கொல்தனுவானா.
ஹே ரா ரா ராமையா, நீ ராங்கா பாடா சேதாரம் தான். ஹே ரா ரா ராகம்மா, அண்ணன் சொடக்கு போட்டா சம்பவம் தான்.
அடி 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 உண்மை சொன்ன மனசுலாயோ. அடி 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 ஒன்னா நின்னா மனசுலாயோ.
உனக்கென்ன வேணும் சொல்லு, உலகத்தை காட்டச் சொல்லு, புது இடம் புது மேகம் தேடி போவோமே.
பிடித்ததை வாங்கச் சொல்லு, வெறுப்பதை நீங்கச் சொல்லு, புது வெள்ளம் புது ஆறு நீந்தி பார்ப்போமே. இருவரின் பகல் இரவு, ஒரு வெயில் ஒரு நிலவு, தெரிந்தது தெரியாதது பார்க்க போறோமே. உலகென்னும் பரமபதம் விழுந்த பின் உயர்வு வரும், நினைத்தது நினையாதது சேர்க்க போறோமே. ஒரு வெள்ளி கொலுசு போல இந்த பூமி சிணுங்கும் கீழே, அணியாத வைரம் போல அந்த வானம் மினுங்கும் மேல. ஒரு வெள்ளி கொலுசு போல இந்த பூமி சிணுங்கும் கீழே, அணியாத வைரம் போல அந்த வானம் மினுங்கும் மேல.
அகவை நாளில் பெறுமதியான உலர் உணவுப் பொதிகள் வழங்கி கொண்டாடிய புங்குடுதீவு சுவிஸ் பிரியங்கன் மகள் ரியா.
கனவுகள் தேய்ந்ததென்று கலங்கிடக்கூடாது,
சிரிப்புடன் நீங்கள் சிரமத்தை கடக்கணும், சிறப்புடன் நீங்கள் நூறு வருஷம் வாழணும். குறையற்ற குணத்தோடும் குறையாத அன்போடும் குறையில்லா பண்போடும் நிறைவாக நீங்கள் வாழ்ந்திட வேண்டும்.
வழி எனது
மகிழ்வான தருணங்கள் மலரட்டும் இனிமையாக, நெகிழ்வான நேரங்கள் நிகழட்டும் இளமையாக.
மடங்கி போகின்றேன்.
எண்ணங்களும் ஏக்கங்களும் எல்லை தாண்டி வெல்லட்டும், கை இட்டுச் செய்பவர்கள் கையில் வந்து சேரட்டும். வலிமையான வரிகளால் வாழ்த்திடத் தெரியவில்லை, எனவே மனமாற வாழ்த்துகின்றோம்.
தரணம் தம் தன தாரண.
புங்குடுதீவில் பிறந்து சுவிஸ் நாட்டில் லங்கெந்தாள் பிரதேசத்தில் வசிக்கும் பஞ்சன் என அன்புடன் அனைவராலும் அழைக்கப்படும் திரு திருமதி வி ஆ பஞ்சலிங்கம் அன்னம்மாள் தம்பதிகளின் வாரிசுகளான அவர்களின் குடும்பத்தின் மூத்த புதல்வர் திரு பிரியங்கன், அவரது செல்ல மகள் செல்வி ரியா பிரியங்கன் ஆகியோரின் பிறந்த தினம் திரு திருமதி வி ஆ பஞ்சலிங்கம் அன்னம்மாள் தம்பதிகளின் நிதி பங்களிப்பில் மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்தினூடாக கொண்டாடப்பட்டது. யாழ் புங்குடுதீவு ஏழாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் அமரர்கள் we Arunachalam Chinnapillai ஆகியோரின் அன்பு புதல்வன் பஞ்சன் என அன்பாக எல்லோராலும் அழைக்கப்படும் திரு திருமதி வி ஆ பஞ்சலிங்கம் அன்னம்மாள் தம்பதிகளின் மூத்த புதல்வன் திரு பிரியங்கன் தனது முப்பதாவது பிறந்த தினத்தையும் அவரது மகளான செல்வி ரியா பிரியங்கன் அவர்களின் முதலாவது பிறந்த தினமும் திரு திருமதி பஞ்சலிங்கம் அன்னம்மாள் அவரது மருமகள் திருமதி சுவரீனா பிரியங்கன், இளைய மகன் திரு பிரவிந்த் மற்றும் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் ஆகியோருடன் கொண்டாடும் அதேவேளை நேற்று முன்தினம் மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்தின் ஒழுங்கமைப்பில் வவுனியா தோணிக்கல் ஸ்ரீ நாகபூசணி அம்பாள் ஆலயத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஐயப்பன் சாமிமார்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டு மகிழ்ச்சியோடு கொண்டாடப்பட்டது.
ஐயப்போ
கார்த்திகையில் மாலையிட்டு கடும் விரதம் இருந்துகிட்டு மணிகண்டன பார்க்க போகும் கன்னி சுவாமிகளே.
மேற்படி நிகழ்வில் முதலில் வவுனியா தோணிக்கல் ஸ்ரீ நாகபூசணி அம்பாள் ஆலயத்தில் திரு பிரியங்கன், செல்வி ரியா பிரியங்கன் ஆகியோரும் அவர்களின் குடும்பத்தினரும் நீண்ட ஆயுளுடன் சகல சௌபாக்கியங்களும் பெற்று வாழ்வாங்கு வாழ விசேட பூஜைகள் நடைபெற்று கன்னி சாமியால் நெய்வேத்தியம் எடுத்து வரப்பட்டு பிள்ளையார், அம்மன், முருகன், சிவன், ஐயப்பன் மற்றும் கருப்பண்ணசாமி ஆகியோர் நெய்வேத்தியம் படைக்கப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டு அதன் பின்னர் ஐயப்ப சுவாமி உட்பட அனைத்து கடவுளுக்குமான பஜனை பாடல்கள் பாடப்பட்டதும் நீங்கள் அறிந்ததே.
வேணும் சாமி.
நாங்க கட்டாந்தரையில் படுக்கிறோம் சாமி.
மாலையிட்ட நாள் முதலால் சாமி நீங்க மனச கட்டி வைக்க வேணும் சாமி.
நாங்க மனச கட்டி வைக்கிறோம் சாமி.
துளசி மணி மாலையில ஐம்புலன கட்டி வை, உச்சி மலை சேரும் வர உப்பு காரம் தள்ளி வை. ஆறு வாரம் நோன்பிருந்தோம் சாமி, நீ ஏறிடணும் ஐயன் மலை சாமி. கன்னிசாமி கன்னிசாமி கவனம் சாமி, நீங்க கடும் விரதம் இருக்க வேணும் கன்னிசாமி.
குருசாமி குருசாமி சரணம் சாமி, நாங்க கடும் விரதம் இருக்கிறோம் சத்திய சாமி.
அன்னை தந்தை தெய்வம் என்று சாமி அரிச்சுவடி படிக்க வேணும் சாமி.
நாங்க அதன்படியே நடந்துக்கிறோம் சாமி.
மாலை போட்ட நாற்பது நாள் சாமி பிரம்மச்சரியம் இருக்க வேணும் சாமி.
நாங்க அப்படியே இருக்கிறோம் சாமி.
கன்னிமல சுவாமிகளே கட்டுப்பாடு கடைபிடிங்க, கட்டுப்பாடு இருந்தா தான் நீலிமலை வழி விடுங்க. காந்தமலை காண போகும் சாமி.
ஆதரவு யாரும் இல்லை.
நாற்பத்தெட்டு நாட்களுக்கு நோன்பு கொண்டேனே, சுவாமி சரணம் சாமி சரணம் சொல்லி வந்தேனே. பதினெட்டாம் படி மேல் வாழும் பூதநாத
இதன் பின்னர் திரு பிரியங்கன், செல்வி ரியா பிரியங்கன் ஆகியோரின் பிறந்த தினத்தை முன்னிட்டு சிறுவர் சிறுமிகளால் ஆர்வமாக கலந்து கொண்டு பிறந்தநாள் பாட்டு பாடி சைவ கேக் வெட்டி ஒருவருக்கொருவர் ஊட்டி மகிழ்ந்து தத்தமது சந்தோஷத்தினையும் மகிழ்ச்சியினையும் பிறந்தநாள் வாழ்த்தினையும் தெரிவித்தனர்.
இல்லை எடுத்தானே எங்க வில்லாலி வீரனே, அந்த ஐப்பசி மாசம் தந்த ஏன் ஆருயிர் அரசனே.
அழுக்கெல்லாம் உதறி விட்டோம் ஐயப்பா, பொய்களை மறந்து விட்டோம். உன்னை தேடி வர்றோம் ஐயா, உள்ளிருக்கும் விஷத்தை முறிச்சிடையா.
ஐயா ஐயா சாமி ஐயா ஐயா, கருணை எல்லோருக்கும் காமி ஐயா ஐயா. ஓ பாதம் பட்ட பதினெட்டு படி ஏறி வாரோமே, மோச்சங்கிட்டால் அது போதும் ஐயா.
இதனைத் தொடர்ந்து விசேட அன்னதானம் அனைத்து ஐயப்ப சுவாமிகளுக்கும் பக்தர்களுக்கும் வழங்கி வைக்கப்பட்டதும் நீங்கள் அறிந்ததே.
சாமி திந்தக்கத்தோம் தோம் ஐயப்ப திந்தக்கத்தோம் தோம், சாமி திந்தக்கத்தோம் தோம் ஐயப்ப திந்தக்கத்தோம் தோம், சாமி சரணம் ஐயப்ப சரணம் ஐயப்ப சரணம் சாமி சரணம் சாமி ஐயப்பா ஐயப்பா சரணம் ஐயப்பா.
ஏ ஐயா ஐயா சாமி ஐயா ஐயா, கருணை எல்லோருக்கும் காமி ஐயா ஐயா. உன் பாதம் பட்ட பதினெட்டு படி ஏறி வாரோமே, மோட்சம் கிட்டாலது போதும் ஐயா.
சுவிஸ் நாட்டில் வசிக்கும் பிரியங்கன் அவர்களின் முப்பதாவது பிறந்த தினமும் அவரது மகள் ரியா அவர்களது முதலாவது பிறந்த நாளை முன்னிட்டு மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்தின் ஏற்பாட்டில் ஊடகவியலாளர் திரு வரதராசா பிரதிபன் அவர்கள் நேரிய முறையில் ஒழுங்கமைப்பில் வவுனியா தோணிக்கல் ஸ்ரீ நாகபூசணி அம்பாள் ஆலயத்தில் பாபு குருசாமி மற்றும் ஜசிந்தன் சாமி தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஐயப்பன் சாமிமார்களுக்கும் அன்னதானம் வழங்கி வைக்கப்பட்டதும் நீங்கள் அறிந்ததே.
பிரபஞ்சத்தின் ரகசியம் அறிந்துதான் எங்களை நல்வழியில் வழி நடத்த முடிவெடுத்தாய்.
இரண்டாவது நிகழ்வாக இன்றைய தினம் பிரியங்கன் அவர்களின் முப்பதாவது பிறந்த தினமும் அவரது மகள் ரியா அவர்களது முதலாவது பிறந்த நாளை முன்னிட்டு அவரது குடும்பத்தின் நிதி பங்களிப்பில் தாயக உறவுகளுக்கான பெறுமதியான உலர் உணவுப் பொருட்கள் அடங்கிய பொதிகளும் மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்தினால் வழங்கி வைக்கப்பட்டது.
நீலோற்பம் நீரில் இல்லை ஏன் தான்
அண்மை காலமாக பெய்து வரும் மழை, வெள்ளம், புயல் ஆகியவற்றின் காரணமாகவும் சிறப்பாக விசேட தேவையுடையோர், நோய்வாய்ப்பட்டோர், முதியோர் என பல்வேறு கிராம மக்களுக்கு மேற்படி உலர் உணவுப் பொதிகளும் வழங்கி வைக்கப்பட்டது.
இதை மீறி புகார்கள் இல்லை.
சுவிஸ் நாட்டில் வசிக்கும் பிரியங்கன் அவர்களின் முப்பதாவது பிறந்த தினமும் அவரது மகள் ரியா அவர்களது முதலாவது பிறந்த நாளை முன்னிட்டு மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்தின் ஏற்பாட்டில் ஊடகவியலாளர் திரு வரதராசா பிரதீபன் அவர்கள் ஒழுங்கமைப்பில் வன்னி எல்லை பிரதேசமான வவுனியா வடக்கு பிரதேச பகுதியில் அமைந்துள்ள கற்குளம், பட்டறை, பிரிந்தகுளம், கீரிசுட்டான் என்பன கிராமங்களுக்கு கிராம உத்தியோகத்தர் செல்வராசா சுபாஷ் அவர்களின் சிபாரசின் கீழ் இருபது பெண் தலைமைத்துவ குடும்பங்களுக்கு உலர் உணவும் பொருட்கள் அடங்கிய பொதிகளும் வழங்கி வைக்கப்பட்டது.
தீரா தவிப்புகளும் தானாய் தீர்.
இவ் உலர் உணவுப் பொருட்கள் வழங்கும் நிகழ்வில் நெடுங்கேணி கற்குளம் பிரிவிற்கான கிராம உத்தியோகத்தர் செல்வராசா சுபாஷ், சமுத்தி உத்தியோகத்தர் திருநாவுக்கரசு சசிகுமார், அபிவிருத்தி உத்தியோகத்தர் மார்க்கண்டு செந்தில்குமரன் அவர்களும் கலந்து கொண்டு உலர் உணவுப் பொதிகளை வழங்கி வைத்தமையும் குறிப்பிடத்தக்கது. மேற்படி உலர் உணவுப் பொதிகள் வழங்கும் நிகழ்வுக்கும் ஐயப்ப சாமிமார்களுக்கு அன்னதானத்துக்கும் நிதி உதவியை வழங்கிய புங்குடுதீவைச் சேர்ந்தவர்களும் சுவிஸ் லங்கெந்தால் பிரதேசத்தில் வசிப்பவர்களுமான திரு திருமதி பஞ்சலிங்கம் அன்னம்மாள் குடும்பத்துக்கு சிலரால் நன்றி தெரிவிக்கப்பட்டது.
விரற் கடை அளவிலே இடைவெளியை எதற்கடா தருகிறாய்? மன.
என்னுடைய கோரிக்கையின் பிரகாரம் என்னுடைய நண்பர்களாகிய இருவரும் இந்த சுவிஸ் நாட்டிலே வசிக்கின்ற பிரியங்கா அவர்களுடைய முப்பது நாள் முப்பதாவது பிறந்த நாளையும் மற்றும் அவருடைய மகள் ரியா குட்டி அவர்களுடைய முதலாவது பிறந்த நாளையும் இன்றைய தினம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அவையினுடைய அந்த பிறந்த நாளுக்கு அங்கே செலவழிக்கின்ற அந்த பணத்தினுடைய இதை மிச்சப்படுத்தி இந்த அனர்த்த சூழ்நிலையை பாதிக்கப்பட்ட மக்களுக்கான அந்த நிவாரண உதவி திட்டத்தை வழங்குவதற்கு அவர்கள் முன்வந்திருக்கின்றார்கள். அந்த நிதியுதவியை வழங்கி வழங்கிய புங்குடுதீவைச் சேர்ந்த சுவிஸ் பிரதேசத்தில் வசிக்கிறோமா திருமதி பஞ்சலிங்கம் அன்னம்பாள் குடும்பத்துக்கு மனமார்ந்த நன்றிகளையும் அவர்களுடைய அந்த பிறந்த நாளை கொண்டாடுகின்ற இருவருக்கும் எமது பிரதேசம் சார்பிலே எனது கிராம சேவையாளர் பிரிவிலே சார்பிலையும் அவர்களுக்கு இனிய பிறந்த நாளை வழங்கி கொண்டு இந்த இருபது குடும்பங்களுக்கு வறுமை கோட்டில் இருக்கின்ற வெள்ளத்தால் இந்த அனர்த்தத்தாலே பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு இந்த உண உணவுப் பொதியை வழங்குவது பொருட்டு மட்டற்ற மகிழ்ச்சி அடைவதோடு இந்த ஒழுங்கமைப்பு செய்த மாணிக்கம் நெற்பணி அறக்கட்டளை நிறுவனத்திற்கும் எனது மனமார்ந்த நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம்.
ஹலோ,
என்னன்னு சொன்னால், நெடுங்கேணி கற்குளம் கிராமத்திலேருந்து அருளானந்த ஜனகன் கதைக்கிறேன். என்னென்னு சொன்னால், எங்களோட கிராமத்தில் புயலால் மழையினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான தன்னுடைய முப்பதாவது பிறந்த நாளை கொண்டாடும் பிரியங்கன் மற்றும் முதலாவது பிறந்த நாளை கொண்டாடும் ரியா அவர்களின் நினைவாக எங்களுக்கு கிராமத்துக்கு இருபது பேருக்கு உலருணவு பொதிகளை அவர்கள் எங்களுக்கு அனுப்பியிருந்தார்கள். அதற்காக நாங்கள் எங்கள் கிராமத்தின் சார்பாக அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதை ஒழுங்கமைத்து தந்த மாணிக்கதாசன் நற்பணி மன்றம் அமைப்பினருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
இன்றைய நாளில் இனிய பிறந்த நாளை கொண்டாடும் திரு பிரியங்கன், அவரது மகள் செல்வி ரியா பிரியங்கன் ஆகியோர் பல்லாண்டு காலம் சீரும் சிறப்புடன் வாழ்க வாழ்கவென மாணிக்கதாசன் நற்பணி மன்றம் தாயகத்து உறவுகளோடு இணைந்து வாழ்த்துகிறது.
மனமிரண்டும் சேர்ந்ததென்ன?
அத்தோடு மேற்படி நிகழ்வுக்கு நிதி பங்களிப்பு வழங்கிய திரு பஞ்சலிங்கத்தின் குடும்பத்துக்கு மனமார்ந்த நன்றிகளையும் பயனாளர்களுடன் இணைந்து மாணிக்கதாசன் நற்பணி மன்றமும் தெரிவித்துக் கொள்கிறது.
இரண்டும் ஒன்றாய்
நலிவுற்றவர்களுக்கே நற்பணி இயக்கம் என்றும் மக்களுக்காகவே மாணிக்கதாசன் நற்பணி மன்றம்.
தானாய் தீர்ந்ததென்ன? நீ இன்றி நான்.